கரடி இளவரசி. இந்த கதை அழகிய ராஜாங்கமான பில்லியார்ட் பத்தின கதை. அங்க ஒரு ராஜாவும் ராணியும் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு சிறந்த நாளில் ராணி 2 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. அதை கொண்டாடுறதுக்காக எல்லா தேவதைகளையும் அழைச்சாங்க.
வரவேற்கிறேன் தேவதைகளை. நீங்க எல்லாரும் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் அழகான குழந்தைகளை பாருங்க. என்னோட முதல் குழந்தை கிளியோ, சில வினாடிகள் வித்தியாசத்துல பிறந்த பிரெடின். ரொம்ப சந்தோஷம் மகாராணி. இப்போ உங்களுக்கு வேண்டிய வரன்களை கேளுங்க. எனக்கு என் முதல் குழந்தை ரொம்ப அழகா இருக்கணும். ஜிம்மி ஜாப் ஜிம் ஜிம் ஜிம். மூத்த குழந்தை மலர்ந்த பூ மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். இவ அழகாவும் அதே சமயத்துல புத்திசாலியாவும் இருக்கணும். பேர் ஃபேஸ்லயே ரொம்ப அழகா இருக்கணும். நீங்க சொன்ன மாதிரி அழகா புத்திசாலியா பியர் ஃபேஸ்லயே இருக்கும்.
அப்போ திடீர்னு ஒரு குழந்தையோட முகம் மட்டும் கரடி முகமா மாறிடுச்சு.
ஃபெரி மேகட்டின், நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நான் பேர் ஃபேஸ்னு சொன்னேன், பியர் ஃபேஸ்னு சொல்லல. நீங்க ஒரே விஷயத்தை தானே சொல்றீங்க. நான் மேக்கப் இல்லாத வெறுமையான முகத்தை சொன்னேன். ஓ, நான் குழம்பிட்டேன். இந்த காலத்து வார்த்தைகள் கஷ்டமா இருக்கு. உடனே இத மாத்துங்க ஃபேரி மேகட்டின். முடியாது, இது பிறந்த வரம். என்ன நீங்க செஞ்ச தவறு என் பொண்ணோட வாழ்க்கைய அழிச்சிடுச்சு. உங்க தப்பு, நீங்க தான் பியர் ஃபேஸ்னு சொன்னீங்க. என்னால உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. மேகட்டினோட மோசமான விளையாட்டோட ஆரம்பம் இப்படிதான் இருக்கும்.
எல்லா தேவதைகளும் அந்த கூட்டத்தில் இருக்கும்போது மேகட்டின் மட்டும் அங்கிருந்து போயிட்டா.
கவலைப்படாதீங்க மகாராணி, உங்க பொண்ணு அவ பேர் மாதிரியே தைரியமா இருப்பா. நிச்சயமா அவளுக்கு சந்தோஷமான வாழ்க்கை அமையும். அதுக்கு நாங்க பொறுப்பு.
ஃபார்ச்சூனியாங்கிற தேவதை அந்த கரடி முகம் கொண்ட குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்புனா. அதை தொடர்ந்து எல்லா தேவதைகளும் கிளம்புனாங்க. கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் அந்த இரட்டையர்கள் நல்லாவே வளர்ந்துருந்தாங்க. அதில் கிளியோ நல்ல அழகான பெண்ணாவே வளர்ந்துருந்தா. ஆனால் பர்டின் ஒரு கரடி பொண்ணாவே இருந்தா. எல்லாரும் அவளை கேலி பண்ணாங்க. சில சமயங்களில் அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டா. இருந்தாலும் எல்லார் கூடயும் அவள் சேர்ந்து விளையாண்டா. பர்டின் ரொம்பவே புத்திசாலியாக இருந்தா. அவளுக்கு புத்தகம் படிக்கிறது ரொம்பவே பிடிச்சிருந்தது.
நம்ம ராஜ்யத்துல பியர் முகத்தோட ஒரு இளவரசி இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. எனக்கும் தான். நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அது ஒன்னும் இல்ல இளவரசியே. என்னோட பியர் காதுகள் என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியுமா? உன்னை விட 2 மடங்கு அதிகமா கேக்கும். நாங்க இந்த மரங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். இல்ல, நீங்க அத பத்தி பேசல. ஓடிடு.
இதுவும் நல்லாதான் இருக்கு.
இப்படியே நாட்கள் கடந்தது. கிளியோவோட திருமண நாள் வந்தது. அவ ஒரு அழகான இளவரசனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அங்கே நிறைய விருந்தினர்களும் வந்திருந்தாங்க. பேர்டின் அங்கே வர வரைக்கும் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. அவள் வந்ததும் அந்த இடமே ரொம்ப அமைதியாயிடுச்சு. ஒரு சிலர் கிண்டல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் போயிட்டாங்க.
என்ன இது?
பேர்டின் அவளோட ரூமுக்கே திரும்பி போயிட்டா. கல்யாணத்துக்கு அப்புறம் ராஜாவும் ராணியும் பேர்டினை போய் பார்த்தாங்க.
இந்த குற்ற உணர்ச்சியோட என்னால இருக்கவே முடியாது. என் பொண்ணை என்னால இப்படி பார்க்கவே முடியல.
அது உன்னோட தப்பு இல்லை, இது மேகோட்டின் தேவதையோட தவறால ஏற்பட்டது.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. இந்த ராஜ வாழ்க்கை எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. இங்க பாருமா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. நான் எங்கேயாவது வெக்கேஷனுக்கு போகணும். இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்காத இடத்துக்கு போகணும்.
நீ எங்க தான் போற?
ஷேச்சல்ஸ்.
ஐயோ மகளே, அது ரொம்ப தூரத்துல இல்ல இருக்கு. நீ இங்க பக்கத்துல இருக்கிற தீவுக்கு போலாம்ல.
சரி, இப்போதைக்கு போறேன். ஆனா எனக்கு எந்த பாதுகாப்பும் வேணாம். என் பியர் வாழ்க்கைய நானே பாத்துக்கிறேன்.
பேர்டின் அந்த ராஜ்யத்தை விட்டே போயிட்டா. ராணி அவளுக்கு தேவையான உணவுகளையும் கொடுத்தமிச்சிருந்தா. பெர்லின் தன்னோட பயணத்தை தொடர்ந்தா. ஒரு மலை வளைவுகளை தாண்டின பிறகு அவ கடற்கரையை சென்றடைஞ்சா. அவளுக்கான போட் அங்கே தயாராக இருந்தது.
இது கண்டிப்பா அப்பாவோட வேலையா தான் இருக்கும்.
பெர்லின் போட்டில் ஏறி அந்த தீவுக்கு போனான். சுற்றி இருக்கிற கடல் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் திடீர்னு இடியும் மின்னலோட மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. அலைகள் ரொம்பவே வேகமாக வந்தது. பேர்டின் அந்த கொடிமரத்தை பிடிச்சுக்கிட்டு நின்னான்.
இந்த இயற்கை என்ன நிம்மதியா இருக்க விடவே மாட்டேங்குது.
அந்த போட் பாறையில் மோதி அவ அந்த பக்கம் விழுந்தா.
வாவ், என்ன ஒரு அருமையான இடம்.
பேர்டின் சுத்தியும் பார்த்தா. ஆனால் அங்கே கடலை தவிர வேற எதுவுமே தெரியல. அந்த தீவு இன்னமும் அவளை விட்டு ரொம்ப தூரத்திலேயே இருந்தது.
ஷார்க்ஸ் இருக்கிற ஆபத்தான நடுக்கடல்ல நான் இருக்கேன். ஆனா யாருமே என்ன இங்க கேலி செய்யல. ஓ, என்ன இது? என்ன இது? மனுஷங்க தான் இங்க மீன் பிடிக்க வருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இங்க என்ன இருக்குன்னு பாரு. இது பியர் கிரில்ஸ். கிரில்ஸ் இல்லாதது. நான் ரொம்ப சீக்கிரம் முடிவு பண்ணிட்டேன். உனக்கு என்ன வேணும்? நீங்க என்ன குறை சொல்றதுக்கு முன்னாடி அந்த ஐலாண்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? சந்தோஷம், நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
பேர்டின் அங்கேயே படுத்து தூங்கிட்டா. தூக்கம் கலைஞ்சு எழுந்தப்ப அவளால் நம்பவே முடியல.
என்ன நடக்குது? நான் எங்க இருக்கேன்?
பேர்டின் படுத்து தூங்குனது ஒரு சாதாரண பாறை மேலே இல்லை, அது பேகோடின்ஸோட தீவா இருந்தது. அங்கே வாழ்ந்துட்டு இருந்த சின்ன தேவதைகளோட இடம் விலை மதிக்க முடியாத கற்களால் செய்யப்பட்டிருந்தது. அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதை கொஞ்சம் இறக்கிப்படி.
முதல்ல இப்படி சத்தம் போடுறத நிறுத்து.
பேர்டின் அவங்கள ஒரு ஆள்கிட்ட போனான்.
ஹே, நான் எங்க இருக்கேன்?
நீங்க பாகோடினோட தீவுல இருக்கீங்க. இளவரசி, ஓ இளவரசி, ஏ எல்லாரும் இங்க வாங்க. இளவரசி அரண்மனையை விட்டுட்டு நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. பேகோடின் தேவதைகள் எல்லாம் வந்து பேர்டினை கூட்டிட்டு போனாங்க. அவங்க பேர்டினை ரொம்பவே கொண்டாடினாங்க. ஒரு அழகான ரூமும் அது நிறைய புத்தகங்களும் கொடுத்தாங்க. அவ அந்த பேகோட் கூட நல்ல நட்போடு இருந்தா. ஒரு நாள் பேகோட்ஸ் அவங்க ராஜாவை பற்றி அவகிட்ட சொன்னாங்க. அவர் வேலை விஷயமா வெளியே போயிருக்கிறதா சொன்னாங்க.
அப்படின்னா அவர் அழகா இருப்பாரா?
ஆமா, உண்மையிலேயே.
அப்ப நிச்சயமா எனக்கு வாய்ப்பு இருக்காது.
கண்டிப்பா உங்களாலையும் முடியும்.
நான் யாருன்னு கூட அவருக்கு தெரியாது.
அவருக்கு உங்களை நல்லா தெரியும். நீங்க ஒரு அழகின்னு தான் அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
வாய்ப்பே இல்ல.
கடைசியா பேர்டின் அந்த ராஜாவை சந்திக்க நேர்ந்தது. அவ அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. யாரும் இல்லை.
அப்போ நீங்க கண்ணுக்கு தெரியாம இருக்கீங்களா?
ஆமா, எனக்கும் அந்த மேகோட்டினால கிடைச்ச சாபந்தான் இது. உன்ன மாதிரி தான் நானும்.
கண்ணுக்கு தெரியுற வாழ்க்கையில நான் வாழ்ந்திருக்கேன். நீ சிறந்தவன். நிச்சயமா நான் உன்னை இப்படியே ஏத்துக்கிறேன்.
ஒருவேளை நான் உன் கண்ணுக்கு தெரியணும்னு நினைச்சேன்னா நான் உனக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். நான் அந்த தவத்தை மறுபடியும் செய்கிற மாதிரி ஆயிடும்.
நிச்சயம் பார்க்க மாட்டேன்.
அப்படியே அவங்க ஆத்மார்த்தமான காதல் வயப்பட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கவும் தீர்மானிச்சாங்க. பேர்டின் அந்த செய்தியை அவ குடும்பத்துக்கு சொல்லி அனுப்பினான். ஆனால் அவளோட அம்மாவுக்கு அதில் நிறைய சந்தேகங்கள் இருந்தது. அதனால அவளுக்கு திருப்பி ஒரு லெட்டர் போட்டாங்க.
எனக்கு கவலையா இருக்கு மகளே. அவன் எப்படி இருக்கான்னு நீ தெரிஞ்சுக்கணும். உன் மேல அதிக அன்போட இருக்கான்னு சொல்ற. ஆனா அவன் ராட்சசனா இருந்தா என்ன பண்ணுவ?
பேர்டின் அதை பற்றி யோசிக்கவும் அவங்க அம்மாவோட ஆலோசனையை ஏற்றுக்கவும் செஞ்சா. அவ ஒரு இடத்துல கண்ணாடியை கொண்டு வந்து வச்சா. அவன் அந்த பக்கமாக போகும்போது கண்ணாடியில் அவனை பார்க்கலான்னு நினச்சா. அது அன்னைக்கு நடந்தது. அதை பார்த்த உடனே பேர்டின் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சா. இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத இருந்த அந்த ராஜா ஒரு நாகமாக தெரிஞ்சாரு. நான் உன்னை இவ்வளோ விரும்பிட்டு எப்படி மறக்கிறது?
இல்ல.
அந்த நிமிஷமே மேகோட்டின் தேவதை அங்கே வந்தா.
உன்னோட ஆர்வம் ஆபத்தாயிடுச்சு. என்ன பண்றது? நீ கல்யாணம் பண்ணிக்க போறவரை திரும்பவும் தியானம் செய்யணும். 2 வருஷத்துக்கு அவர் என்கிட்ட அடிமையா வேலை செய்யணும். வேண்டாம், விட்டுடுங்க. நீ முன்னாடியே யோசிச்சிருக்கணும்.
நீ என்னை பற்றி யோசிச்சு கவலைப்பட வேண்டாம் பேர்டின். மேகோட்டின் தேவதை ராஜாவை கைது பண்ணிடுச்சு. அதாவது அந்த பச்சை நாகத்தை. அது இல்லாமல் சிறையிலையும் அடைச்சிட்டா.
இப்ப நீ இந்த அயன் ஷூஸ போட்டுக்கிட்ட பர்பிள் மவுண்டனை ஏறு. இதுதான் நான் உனக்கு தர தண்டனை. ஓ சரி.
அதே சமயத்தில் பேர்டின் அந்த இரும்பு ஷூவை போட்டுக்கிட்டு பர்பிள் நிறத்தில் இருக்கிற அந்த மலை மேலே ஏற ஆரம்பிச்சா. அது ரொம்ப தூரம் கூட இல்லை. ஆனால் அந்த இரும்பு ஷூ அவளை மறுபடியும் கீழே தள்ளிடுச்சு.
எனக்கு கால் ரொம்ப வலிக்குது. இப்ப நான் என்ன பண்றது? இந்த அழகான ராஜ்யத்துக்கே நான் ஆபத்தை கொண்டு வந்துட்டேன். நீ ஒன்னும் வருத்தப்படாத. யார் அது?
நான் ஃபேரி ஃபார்ச்சூனியா. உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து ஆசீர்வதிச்சது நான் தான். அந்த சந்தோஷம் எங்க இருக்கு? அது ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. நீ இந்த மலையை ஏறி போ. அங்க இருக்கிற ஃபவுண்டன்ல நீ உன் முகத்தை கழுவு. அது ஒரு அதிசயமா இருக்க போகுது. அதுக்கப்புறம் நீ என்னைக்கும் சந்தோஷமா தான் இருப்ப. ஏன் கேள்வி கேட்காத, சொன்னதை செய்.
மறுபடியும் தன்னம்பிக்கையோட பெர்லின் அந்த மலை மேலே ஏற ஆரம்பிச்சா. ஃபார்ச்சுனா தேவதைக்கு நன்றி சொன்னா. அவ அந்த ஃபவுண்டனை கண்டுபிடிச்சா.
ஓ வாவ், இந்த ஃபவுண்டன் தண்ணி ரொம்ப அழகா இருக்கு. நான் உடனே முகத்தை கழுவணும்.
பேர்டின் அந்த தண்ணியில அவ முகத்தை கழுவுனா. அந்த தண்ணியில அவளோட பிம்பத்தை பார்க்கும்போது ஒரு மனித முகம் தெரிஞ்சுது.
ஓ கடவுளே, என்னால இதை நம்ப முடியல. இத நான் தானா? ஆமா, நீயே தான். ஆனா இதுக்கு விதிமுறைகள் இருக்கா. இனிமே எந்த குறையும் இல்லாம வாழணும்னா நீ 2 வருஷத்துக்கு இங்கதான் இருக்கணும். ஆனா அரசர் அங்க. நீ அவரை நினைச்சுக்கிட்டே இரு. உண்மையான காதல் நிச்சயமா ஒரு நாள் ஒண்ணு சேரும். சரி.
பேர்டின் அந்த மலையில 2 வருஷமா தங்கியிருந்தா. அவ எல்லார மாதிரியும் அவளோட கணவர் நல்லா இருக்கணும்னு நினைச்சா.
அவரு நல்லா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
திடீர்னு அந்த மரத்து மேலேருந்து ஒரு வெளிச்சம் வந்தது. மிஸ்டர் வேலண்டைன் உடனே கீழே வந்தார்.
ஓ, நீங்க யாரு?
எனக்கு காத்துல இருக்க காதலை உணர முடியும். அதனால அதை பார்க்கறதுக்காக தான் நான் மேலேருந்து கீழே வந்தேன். நான் தான் மிஸ்டர் வேலண்டைன். நீ இதுக்கு முன்னாடி கரடியா இருந்த பேர்டின் தானே?
ஓ, உங்களுக்கு என்ன தெரியுமா?
இப்பையிலேருந்து உன்னோட கணவர் ஒரு பாம்பு உருவத்தில் இனிமே இருக்க மாட்டார்.
உண்மையாவா? எப்படி?
அது அப்படித்தான். அவர் ஒரு சொடுக்கு போட்ட உடனே மிஸ்டர் வேலண்டைன் பேர்டினை கூட்டிக்கிட்டு பேகோடோட இடத்துக்கு போனாங்க. ஓ, உன்னோட கணவன் சிறையில் இருக்கானா?
கிங் ஜோ,
அவர் உன்னை விரும்புறதா சொல்றாரு.
இங்க என்ன நடக்குது?
ஹலோ காவல்காரி.
நேரத்த உன்னையும் நான் இங்க அடைக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிடு வேலண்டைன்.
ஓ, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
உன்னையா? இல்ல.
பின்ன ஏன் இந்த தயக்கம்? சீக்கிரம் ராஜாவை திறந்து விடு. மிஸ்டர் வேலண்டைன் அந்த சிறையை உடைச்சார். அதுக்கப்புறம் ராஜாவும் வெளியில வந்துட்டாரு.
இல்ல, நீ எப்படி இதை திறந்த?
காரணம் அன்பு, அது எல்லாத்த விட சக்தி வாய்ந்தது.
My dear, எப்படி இருக்கீங்க?
அந்த நிமிஷமே அந்த நாகம் ஒரு அழகான ராஜகுமாரனா மாறுச்சு.
என்ன இது பர்டேன்? உன் முகத்துக்கு என்ன ஆச்சு? என்ன உனக்கு அடையாளம் தெரியலையா? நீ அடப்படுற நேரம் வந்துடுச்சு. நீ சொல்றியா? ஃபெரி ஃபார்ச்சூனியா சொன்னாங்க, நீ எனக்கு கொடுத்த வரத்தை திருப்பி எடுத்திருக்கலாம்னு. நீ அப்படி செய்யல. நான் கஷ்டப்படணும்னு நினைச்சிருக்கேன். ஆமா, அது ஒரு ஃபன். விளையாட்டு முடிய போகுது மேகட்டீன்.
மிஸ்டர் வேலண்டைன் மந்திரம் போட்டு அந்த மேகட்டின் தேவதையை சின்னதாக்கிட்டார். அவளை ஒரு பாட்டில்லையும் அடைச்சிட்டாரு.
நிறுத்து, என்ன வெளிய விட்டுடு.
லா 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 லா, எனக்கு கேட்கவே இல்லை.
இனிமே நான் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
சரி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். ஆனாலும் கொஞ்ச நாளைக்கு நான் உன்னை என் பையிலேயே வச்சிருக்கேன். <laughs> இந்த மாதிரி பேர்டினோட பயணம் நல்லாவே முடிஞ்சுது. அந்த ராஜாவும் பேர்டினும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பேகோடின்ஸ் அவங்கள சுற்றி நின்று வாழ்த்துனாங்க.
நான் செஞ்ச சத்தியத்தை உடைச்சதுக்கு மன்னிச்சிடுங்க.
எல்லாமே நல்லதுக்காக மட்டும்தான். பேர்டின் அவளோட வாழ்க்கை துணையோட திரும்பி அவளோட நாட்டுக்கே போனான். யாராலையும் அதை நம்பவே முடியல.
ராஜகுமாரி, நீங்க வழக்கம் போலவே ரொம்ப அழகா இருக்கீங்க. என் பியர் ஃபேஸ் உனக்கு பிடிச்சதே இல்ல. எப்ப நீ எனக்கு தேவையில்ல.
எல்லாரும் சிரிச்சாங்க. ஜோ ராஜாவும் பேர்டின் ராஜகுமாரியும் பாகோடின்ஸோட தீவுக்கே திரும்ப போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.